Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எழுந்ததும் முதல் வேலையாக நான் வாசலில் கோலம் போட்டு முடிச்சுட்டு விளக்கேற்றிட்டேன். அதுக்கப்புறமா நான் பூஜை ரூம்குள்ளே வந்துட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால சாய்பாபாவுக்கு நான் வாரம் வாரம் பூஜை பண்ணுவேன். அந்த அதை வந்து நான் எப்படி அபிஷேகம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன்னு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சாய்பாபாவுடைய சிலை வந்து என்கிட்ட ரெண்டு இருக்குது. அதனால நான் ரெண்டு சிலையுமே எடுத்துக்கிட்டேன். என்னோடய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சாய்பாபா ரொம்ப ரொம்பவே எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது நான் நல்லா உணர்ந்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் எப்படி சாய்பாபாவை கும்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னா, எனக்கு நான் காலேஜ் டேஸில் எனக்கு வந்து ஒரு அக்கா சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து தேர்ஸ்டே ஃபுல்லாகவே வந்து சாப்பிட மாட்டாங்க. அதாவது நம்ம சமைச்சு உப்பு போட்ட உணவு சாப்பிட மாட்டாங்க. ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. ஒரு வேளை மட்டுமே சாப்பாடு எடுத்துக்குவேன், அப்புறம் நைன் வீக்ஸ் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாமளுமே ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடியே எனக்கு சாய்பாபாவை ரொம்ப பிடிக்கும். பட் நான் விரதம்லாம் இருந்தது கிடையாது. ஆனால் வந்து அவ அவரோட அந்த கதைகள் எல்லாமே கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஒரு நைன் வீக்ஸ் வந்து நான் ஒரு ஒரு மனசில் வச்சுக்கிட்டு நான் வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா நான் எல்லாமே அவர்கிட்ட தான் வேண்ட ஆரம்பித்தேன். எப்போவுமே நாம் ஒரு சாமியை கும்பிடுறதுக்கு முன்னாடி அவங்களோட கதைகளையும் அவங்களோட மந்திரங்களையும் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு என்ன விளக்கத்தோடு நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து என்னோட பர்சனலான ஒரு கருத்து. இது பார்த்திங்கன்னா நான் நான் அபிஷேகம் பால் அபிஷேகம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டேன். நெய்வேத்தியமாக நான் இன்றைக்கி கல்கண்டு தான் வச்சுக்கிட்டேன். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அந்த விளக்குல சாமியோட முகத்தை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு அது எங்கேருந்து தான் அந்த சந்தோஷம் வரும்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். எனக்கு வந்து நான் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தீபாராதனை காட்டும்போது நான் அந்த ஃபேஸை தான் பார்ப்பேன். அப்போ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அதாவது அவங்க எனக்கு என்னோட அபிஷேகத்தையும் என்னோட பூஜையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். இது அடுத்து பார்த்திங்கன்னா நான் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றிக்கிட்டு அடுத்து வந்து நான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக அவல் தான் வச்சுருக்கேன். சிகப்பவலும் வெல்லம் கலந்த மாதிரி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி மண் பவுலில் நெய்வேத்தியம் வச்சுக்கிட்டேன். சாய்பாபா ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டை விரும்பக்கூடிய ஒருத்தர். அதனால் நாம் எந்த அளவுக்கு எளிமையாக வழிபாடு செஞ்சு அவரை வேண்டிக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இந்த வீடியோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி சாய்பாபாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.